ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. எங்கள் ஊரில் சாயங்காலம்னாவே மழை கொஞ்ச நாளாக பெஞ்சிட்ருக்கு. அதே மாதிரி தான் உங்களுக்கு சந்தோஷமான நியூஸாகவே இன்றைக்கி நான் கொடுத்துட்ருக்கேன். எஸ், swami வந்து மூவி பண்ண போகிறாரு. இது எந்த லாங்குவேஜில் என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Already அவர் கன்னடத்தில் ஒரு மூவி பண்ணியிருக்காரு, கமரு டு டூ. கண்டிப்பாக ஒரு சூப்பர் சக்ஸஸ் போயிட்டுருக்கு, இத்தனை நாட்கள் கடந்து போயிட்டுருக்கு அப்படின்ட்டு ஃபேன் பேஜஸ்லாம் அவ்வளோ அழகாக கொண்டாடிட்டுருக்காங்க. இதன் மத்தியில் இன்னொரு விஷயமும் லே லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார் இல்லையா, அதில் ஒரு விஷயம் சிலர் தவறாக புரிஞ்சிருக்கீங்க. என்னென்னா, அவர் பேக் டு பேக் ரெண்டு சைடும் சீரியல் பண்ணுறேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. தமிழ்லையும் சரி தெலுங்குலேயும் சரி சீரியல் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கில் வந்து ஒரு படம் வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காரு. பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு, ஓகேவா. அது மட்டும் இல்லை, இயக்குனர் நிறையா டேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எல்லாமே அவருடைய ப்ரொஃபைல்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும், கடவுளோட ஆசீர்வாதத்தால் சீக்கிரம் அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோட தமிழாக்கம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு கிரெடிட்ஸ் கொடுக்கணும். எஸ்பிவிஎஸ் எடிட்ஸ் இந்த அட்மின்க்கு நான் ஒரு கிரெடிட்ஸ் கொடுத்துட்றேன். ஏன்னா அந்த இன்டர்வியூட தமிழாக்கம் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஆசை தான் இல்லையா, அவர் தமிழ்லேயும் சீக்கிரம் ப்ராஜெக்ட் பண்ணுன்ட்டு. பட் ஆனால் தெலுங்கில் கன்ஃபார்ம் ஆட்டுறதுக்கு கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. ஸோ அந்த இது தெளிவாக சொல்லிட்டார். ஸோ ஆல்ரெடி கன்னடத்தில் பண்ணிட்டார், தெலுங்கில் கன்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஹோப் சீக்கிரம் வந்து தமிழில் வரணும். ஆனால் புரிஞ்சுக்கிட்டது நிறைய பேர் வந்து அவர் சீரியலை பற்றி சொன்னது, பேக் ரெண்டு பக்கமும் சீரியல் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னது, ரெண்டு பக்கமும் மூவி பேசிகிட்ருக்கோம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது ஒரு தவறான புரிதலாக இருக்குது. ஸோ அதை மட்டும் இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறேன். பட் இருந்தாலும் கடவுளுடைய அனுகிரகத்தில் சீக்கிரம் தமிழில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும். அந்த அப்டேட் வந்து நானே உங்களுக்கு ஃபஸ்ட்டாக சொல்லணும் அப்படிங்கிறத என்னுடைய விஷயமே. க எப்படியாச்சும் எனக்கு அந்த அப்டேட் கிடைக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்த உடனே, ஓகேவா. ஸோ இந்த இடத்துல அவர் வந்து ரெண்டு பக்கமும் சீரியல் பண்ணிகிட்ருக்கேன், அப்புறம் வந்து இப்போ தெலுங்கில் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. க உண்மையாக சொல்லணும்னா அவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக இருக்குது. அது ரொம்ப ஒரு சிறந்த ஒரு வரி. அவரை பற்றி பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய டேரக்டர்ஸ் கிட்ட அவருடைய ப்ரொஃபைல் இருக்குது அப்படிங்கும்போது அவர் அதுக்கான மூவ் நிறையா பின்னாடி ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயமும் இருக்குது. நிறைய இம்பார்ட்டண்டான விஷயம் சேர்த்து வச்சுருக்கேன் மூலையில், அது ஒரு ஒரு வீடியோவாகவே பேசுகிறேன். பட் இருந்தாலும் இது ஒரு ஹாப்பி நியூஸ். தெலுங்கில் அவர் அப்கமிங்கில் ஒரு மூவி பண்ணுறாரு, ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா. சரி, புரியுதா? ஸ்டேடியம்.